அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏப்ரல் 10, 2025 காலை 8:30 மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இன்ஃபர்மேஷன்ஸை ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கான வானிலை அமைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது, மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் நிலவி வரும் அந்த தீவிர தாழ்வு பகுதியானது சற்று வடக்கு நோக்கி கிழக்கு வடகிழக்காக அப்படின்ற மாதிரி மெல்ல மெல்ல நகர்ந்து அதனுடைய தன்மையிலிருந்து வலிமை இழந்து அது வந்து பார்த்திங்கன்னா வரும் நாட்களில் ஒடிசா மற்றும் அதாவது குறிப்பாக என்ன சொல்லணும்னா வங்காதேசம் மற்றும் மியான்மர் பகுதிக்கு அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு தருணத்தில் தற்பொழுது வரக்கூடிய அந்த காற்றானது மேற்கிலிருந்து வரக்கூடிய நேற்றைய காலை பொழுது வரைக்குமே நாம் அறிக்கை கொடுக்கும் நிலையில் ஒரு மேற்கு காற்று வந்து உயரழுத்த பிடி அரபிக்கடலில் இருந்தக்கூடிய அந்த ஒரு காற்று இறங்கி நமது மேற்கு கேரளா வழியாக புகுந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையால் ஒரு வறண்ட காற்று மட்டுமே வந்த.